அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, sgt எக்ஸாம், அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு எழுதினவங்க நூத்தி ஐம்பது நாட்களை கடந்தும் உத்தேச விடைக்குறிப்பு கூட வராத காரணத்தினால சென்னை நோக்கி பயணம் செய்யறாங்க. ஆல்ரெடி வந்து நவம்பர் தேர்ட்டீன் அப்ப சென்னைக்கு கோரிக்கை மனு கொடுக்க போயிருந்தாங்க ஒரு நூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள். அப்போது டிபிஐல வந்து சொன்ன நியூஸ் என்ன அப்படின்னா, அதிகாரிகள் இரண்டு வாரத்துல வந்து விடை குறிப்பு வந்துரும், அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஐம்பது நாட்களை கடந்தும் அதுக்கான எந்த விதமான ஒரு சின்ன இது கூட இல்ல. அதுக்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னா, திரும்ப ஒரு தடவை ஒரு கோரிக்கை மனு கொடுக்கறதுக்காக டிபிஐ வளாகத்தை நோக்கி அவங்க பயணம் செய்யறாங்க. இதற்காக இருக்கிற இடைநிலை ஆசிரியர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்போட போன் நம்பர் இருக்கு. அவங்க கான்டாக்ட் பண்ணி நீங்களும் இந்த கோரிக்கை மனு கொடுக்குற ஒரு பயணத்துல கலந்துக்கிறீங்க, ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னா கலந்துக்கங்க. அது மட்டும் இல்லாம பன்னிரண்டு ஆண்டு காலம் வந்து காத்திருந்த ஆசிரியர்களுக்கு தற்போது கொடுத்திருக்கிற அந்த காலி பணியிடங்களானது மிக சொற்பமானதா இருக்கு அப்படிங்கிறத மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கு மேல இருக்கிற நிலைமையில வெறும் ரெண்டாயிரத்தி சம்திங் வேக்கண்ட் மட்டும் கால்ஃபர் ஆயிருக்கு. அது வந்து அவங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்திருக்குது. ஒரு இவ்வளவு நாள் காத்திருப்புக்கு பலனா இருக்கிற காலி பணியிடங்கள் அனைத்தையும் முழுவதுமா நிரப்புங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அவங்க போறாங்க. பன்னிரண்டு ஆண்டு காலம் இந்த தேர்வுக்காக வெயிட் பண்ண இடைநிலை ஆசிரியர்கள் நூத்தி ஐம்பது நாட்களை கடந்தும் இன்னும் உத்தேச விடை குறிப்பு கூட வரல அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஒரு செயலை முன்னெடுத்திருக்காங்க. இதுல இணைய விரும்புறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்புக்கான போன் நம்பர் இருக்கு. அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட சப்போர்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டைம் விட்டா எப்பயுமே இடைநிலை ஆசிரியர்களோட அந்த ஆசிரியர் பணியை வந்து நம்மளால தொடர முடியாது, நம்மளால சேர முடியாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது கேஸ் அப்படிங்கிற மாதிரி போனுச்சுன்னா இன்னும் தள்ளி போகும் அப்படிங்கிற காரணத்தினால விரைந்து வெளியிடுங்க, தேர்வு முடிவுகளை விரைந்து வெளியிட்டு இவ்வளவு காலம் காத்திருந்தவங்களுக்கு ஒரு பலனா நமக்கு போஸ்டிங் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையை முன்னெடுத்து அவங்க சொல்றாங்க. நிறைய பேர் சேர்ந்து இந்த இதை வந்து முன்னெடுத்தா மட்டும்தான் இது சக்சஸ்ல போய் முடியும். அதுக்காக இருக்கிற இடைநிலை ஆசிரியர்கள், நியமன தேர்வு எழுதின ஆசிரியர்களோட சப்போர்ட்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க. உங்களால முடிஞ்ச சப்போர்ட் அவங்களுக்கு பண்ணுங்க. நன்றி.